என்னடி, எவ்வளவு தைரியம் இருந்தா பவானி அண்ணன் மேலேயே கம்ப்ளைண்ட் கொடுக்க போயிருப்ப?
சினிமாவில் காலங்காலமாக இந்த சீனில் வர மாதிரி எலக்ட்ரோ கன்வல்சிவ் தெரப்பின்னு சொல்லக்கூடிய ஷாக் ட்ரீட்மெண்ட்டை ஒரு பனிஷ்மெண்ட் மாதிரி தான் காட்டுறாங்க. But actually it is a medical treatment. எப்படி நமக்கு சர்ஜரி பண்ணால் வலி தெரியாமல் இருக்கிறக்காக அனஸ்தீசியா கொடுப்போமோ, அதே மாதிரி இசிடி கொடுக்குறப்பவும் ப்ராப்பராக பேஷண்ட் அசஸ் பண்ணி அனஸ்தீசியா கொடுத்து ஒரு ஹெட்செட் மாதிரி ஒரு டிவைஸ் இருக்கும். அதில் ஃபியூ செகண்ட்ஸ் வந்துட்டு ஒரு ஸ்மால் கரண்ட் பாஸ் பண்ணுவாங்க. பேஷண்ட்டுக்கு எந்த உணர்வும் இருக்காது. டோட்டல் ப்ரொசீஜரே ஒரு பத்து பாஞ்சு நிமிஷத்தில் முடிஞ்சிடும். ஒரு பேஷண்ட் இருக்காங்க, டிப்ரெஷன் ரொம்ப சிவியராக இருக்குது, சூசைடல் தாட் ரொம்ப அதிகமாக இருக்குது, மேனியா ஆர் சிசோஃப்ரினியான்னு சொல்லக்கூடிய மன எழுச்சி மனச்சிதைவு நோயுடைய தீவிரம் ரொம்ப அதிகமாக இருக்குது, இல்லை இந்த இல்னஸ்லாம் வந்துட்டு மருந்து மாத்திரை கொடுத்து ஒர்க் அவுட் ஆகாத பட்சத்தில் E C T is a life saving procedure. படம் எடுக்கிறவங்க இந்த மாதிரியான ஒரு லைஃப் சேவிங்கான ட்ரீட்மெண்ட்டை இப்படி ஒரு பனிஷ்மெண்ட் மாதிரி பயமுறுத்துற மாதிரி காட்டுறப்ப சொசைட்டியில் அது எந்த அளவுக்கு நெகட்டிவாக இம்பாக்ட் காஸ் பண்ணும் அப்படிங்கிறத கம்ப்ளீட்டாக அனலைஸ் பண்ணி எடுக்கிறது ரொம்பவே முக்கியம். அதனால மக்களாகிய நீங்கள் அறிவியலை நம்புங்க, பயத்தை விட்டொழிங்க. Have a nice day.